Hi friends, welcome back to recipe video. இன்றைக்கி கீரையை வச்சு ஒரு chutney recipe தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான சூப்பர் டேஸ்டியான முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முருங்கைக்கீரையை அப்படியே சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி சட்னியாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. இப்போ சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வேணும்னாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, நார்மல் உளுந்தும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். சட்னியாக அரைச்சிருவோம் அப்படிங்கிறதுனால கருப்பு உளுந்து வந்து இந்த ஃபார்மேட்லேயாவது நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். கருப்பு உளுந்தும் இன்னொரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகணும். கடலைப்பருப்பு நல்லா கலர் மாதிரி வெந்ததும் 4-5 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி சேர்த்துக்கிறேன். புளி இப்போயே சேர்த்துட்டோம் அப்படின்னா அரைக்கும் போது நல்லா ஈஸியாக அரைஞ்சிரும், அப்படியே ஃபுல்லாக நிற்காமல். அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதோட டேஸ்ட்டுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எல்லாத்தையுமே கம்மி பண்ணுறதுக்கு தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறமா வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. பட் தேங்காய் வந்து நல்லா அந்த எண்ணெயில் ரோஸ்ட் ஆச்சு அப்படின்னா அதோட ஃப்ளேவரே வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் நேரம் தேங்காவை மட்டும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா முருங்கைக்கீரையை சேர்க்குறேன். முருங்கைக்கீரை முன்னாடியே வந்து க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவு, 2 கொத்து ஃபுல்லாக வந்து போடணும். அப்போ தான் வந்து ஒரு 3-4 பேருக்கு வந்து சட்னி அளவு கரெக்டாக இருக்கும். பார்க்கும்போது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் கீரை சுருங்கி வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக ஆகிரும். அது நான் இன்றைக்கி ஒரு பெரிய கட்டு ஃபுல்லாக முருங்கைக்கீரை வந்து போட்டிருக்கேன். அதுவே ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. கீரை போட்டதுக்கு அப்புறமா வந்து ரொம்ப கலரெல்லாம் மாறுற அளவுக்கு வேகணும்னு தேவையில்லை. கீரை வந்து சுருங்குற அளவுக்கு ஃப்ரை பண்ணாலே போதும். ரொம்ப சின்ன வயசு குழந்தைங்களுக்கு வந்து இந்த சட்னி கொடுக்குறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கீரையை வந்து வறுத்து விட்டுக்கலாம். பெரியவங்க நிறைய பேருக்கு முருங்கைக்கீரை பொரியலாக சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. குழந்தைங்களுக்கு வந்து சுத்தமாக எந்த கீரையுமே வந்து சாப்பிட வைக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா முருங்கைக்கீரையை வந்து சாப்பிட வச்ச மாதிரி இருக்கும். கீரை போட்டு சுருங்கினதுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறமா நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். சாப்பாடோடு தான் வந்து இந்த முருங்கைக்கீரை நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு வந்து இந்த சட்னியோட ஃப்ளேவர் அவ்வளோவா காம்பினேஷன் செட் ஆகாது. வெங்காயம், பூண்டு, தேங்காய் இந்த அளவை விட கீரையோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் சட்னி வந்து நல்லா க்ரீனிஷ் கலரில் வரும். வெண்பா குட்டி வந்து ரொம்ப பிடிச்சி சாப்பிட்டா. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் குட்டீஸ்க்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து முருங்கைக்கீரையை சாப்பிட வைக்கிற மாதிரி இருக்கும். முருங்கைக்கீரையில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ பொரியலாக சாப்பிட முடியல அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி சட்னியை வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கீரைங்கிறது வந்து இன்றைக்கு பல நேரங்களில் கிராமப்புறங்கள்ல எல்லாம் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய கீரை, ஒரு விலை இல்லாமல் பெறக்கூடிய ஒரு கீரைன்னு கூட சொல்லலாம். ஆனால் அது கொடுக்கக்கூடிய பயன்கள் வந்து எவ்வளவு விலை உயர்ந்ததுன்னா அவ்வளவு தூரம் அது ஒரு சிறப்பான ஒரு கீரை. நம்ம வந்து மரத்துல விளையக்கூடிய ஒரு குறு மரத்துல விளையக்கூடிய ஒரு விட்டமின் மாத்திரைகள் அப்படின்னு கூட முருங்கைக்கீரையை சொல்லலாம். அந்த அளவுக்கு முருங்கைக்கீரையில சத்துக்கள் பொதிந்திருக்கு.
முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ மறக்காமல் இந்த சட்னியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பர் ஹெல்த்தியான ரெசிபியோட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஸ்டே டியூன்ட், thank you.